Hello and வணக்கம் and welcome back to my channel The Universal Code. நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், the law of attraction. அது லாஸ்ட்டில் உங்களுக்கு அந்த வீடியோ எண்ட் ஆகும்போது நான் சொல்லியிருப்பேன், இந்த law of attraction-ஐ யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணி தங்களுடைய ரியல் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல் ஆனவங்களுடைய ஸ்டோரிஸ் நான் உங்களுக்கு போடுறேன்னு சொல்லி. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சவர் வந்து இந்த ஸ்டீவ் ஹார்வி. எதுக்காகனா அவருடைய ஸ்டோரியை பார்த்து தான் நானுமே இன்ஸ்பயர் ஆனது. ஸோ அதனால தான் ஃபஸ்ட் அண்ட் ஃபஸ்ட் உங்களுக்கு நான் இந்த வீடியோ ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன் நான். ஸோ நாம் வள வளன்னு பேசாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்படின்னா, இந்த ஸ்டீவ் ஹார்வி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு தை மாதம் பதினேழாம் தேதி பிறக்கிறார் அமெரிக்காவில். ஸோ அவர் பிறந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுறார். அதாவது ஆஹா ஓஹோன்ற ஃபேமிலியில் அவர் வந்து பிறக்கலை, ஆவரேஜான ஒரு ஃபேமிலியில் தான் பிறக்கிறாரு. பட் அவருடைய வளர்கிற பருவம் எப்படி இருக்குதுன்னு சொன்னால் ரொம்பவுமே ஒரு கஷ்டப்பட்ட நிலைமையில தான் அவர் வளர்றாரு. எப்படின்னு சொன்னால், தங்குறதுக்கு வீடு இல்லாமல் மூணு நேரம் சாப்பிட்றதே வந்து அவருக்கு ஒரு நேரம் சாப்பாடு கிடைச்சாலே சரியான கஷ்டம் அப்படின்ற மாதிரியும், அவருடைய அப்பாவோட ஒரு பழைய காரில் தான் அவர் வந்து தங்கி இருக்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு அவர் தள்ளப்படுறாரு. பட் அவருக்கு வந்து சின்னதுலேருந்து ஒரு எய்ம் ஒன்று ஒன்று இருந்திருந்திருக்கு. இப்போ எல்லாருக்குமே நாம் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும் அப்படின்னு இருக்கும் தானே, அதே மாதிரி அவருக்கும் ஒரு எய்ம் இருந்திருக்கு. அது எப்படின்னு சொன்னால், அவருடைய ஃபேஸ், அதாவது அவருடைய முகம் வந்து எப்படியாச்சும் டிவியில் வந்துடணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு எய்ம் இருந்திருக்கு. அது எப்படி என்றெல்லாம் அவருக்கு தேவையில்லை, பட் அது நான் வந்துடணும் அப்படின்னு. ஆனால் அதுக்குரிய முயற்சி அவர் எடுத்துட்டு தான் இருக்கிறாரு. நிறைய இடத்துல சான்ஸ் கேட்குறாரு, எங்கேயுமே அவருக்கு எதுவுமே வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி இல்லை. அப்போது அவருக்கு தேவையான, அவருக்கு சாப்பிட்றதுக்கு ஃபுட்டு தேவை. அவர் வந்து ஏதாச்சும் தன்னை தன்னை என்னென்னு சொல்கிறது, வாழ்கிறதுக்கே தனக்கு வேணும் தானே, கேஷ் அப்படின்ற ஒன்று வேணும் கண்டிப்பாக, எல்லோரும் வாழ்கிறதுக்கும் இப்போதைக்கு வேணும். ஸோ அதனால் அவர் வந்து கிடைக்கிற வேலைகளுக்கு அவர் செல்கிறாரு. எப்படின்னா பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு, இன்சூரன்ஸ் ஏஜெண்ட்டாக ஒர்க் பண்ணுறாரு, மற்றது வந்து கொரியர் போடுறாரு, போஸ்ட் பாய் மாதிரி, அப்படியான நிறைய ஒர்க்கை அவர் வந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாரு. அப்படி இருந்தும் அவரோட லைஃப்பில் பெரிய மாற்றம் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் சொன்ன மாதிரி மூணு நேரம் சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு அப்படியே ஃபே அப்படியே அவருடைய வாழ்க்கையை வந்து ரன் பண்ணிக்கிட்டு போகிற மாதிரி தான் அவர் இருந்திருக்கிறாரு. ஒரு நாள் ஒரு ஃப்ரெண்ட் அவர் மீட் பண்ணுறார். அந்த ஃப்ரெண்ட் வந்துட்டு மீட் பண்ண அவர் சொல்கிறாரு, உனக்கு தான் இந்த மாதிரி காமெடி பண்ணுறது அந்த மாதிரிலாம் பிடிக்குமே அப்படின்னா நீயே ஒரு காமெடி ஷோஸில் ஏதாச்சும் ஒரு கிளப்பில் போய் நீ சேரக்கூடாது, அங்கே நடக்கிற காமெடி ஷோஸில் நீ வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாலும் ஒரு ஹோஸ்ட் பண்ணாலும் உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது தானே அந்த மாதிரி சொல்கிறார். அதே மாதிரி பக்கத்தில் வந்து ஃப்ளோரிடாவில் வந்து ஒரு காமெடி ஷோ வந்து ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த கிளப்பில் நடத்துகிறாங்க. அப்போ அவர் அதில் போகிறார், பார்ட்டிசிபேட் பண்ணுறார். அவர் வந்து அன்னைக்கு பெர்ஃபார்ம் பண்ணினதை வந்து அங்கே இருக்கிறவங்க அவ்வளவு பேரும் பார்த்து ரசித்தாங்க. ரசித்தது மட்டும் இல்லாமல் அந்த கிளப்லேயே வந்து இவருக்கு சேர்றதுக்கு வாய்ப்பும் கிடைக்கிது. எப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி காமெடி ஷோஸை வந்து ஹோஸ்ட் பண்ணி தாங்க அப்படின்ட்டு. பட் இப்போவும் அவருக்கு வந்து பெருசாக வருமானங்கள் எதுவுமே இல்லை. அதே மாதிரி நிலைமையில தான் போயிட்டுருக்குது. பட் அவர் ஏதோ தனக்கு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி ஒரு வேலை வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு ஒரு அளவு சந்தோஷப்படுறாரு. இப்படியே போய்கொண்டிருக்குது, இப்படியே நாள் போயிட்டுருக்குது. அவர் அந்த ஒர்க்கை பார்த்துட்ருக்காரு. இன்னொரு ஃப்ரெண்டை அவர் வந்து மீட் பண்ணுறாரு. இதுதான் அவருடைய லைஃப்பில் வந்து டேர்னிங் பாயிண்ட்டாக அமைஞ்சது. மற்றது இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனையும் இந்த ஃப்ரெண்ட் தான் வந்து இவருக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறார். அது எப்படின்னு சொன்னால், அந்த ஃப்ரெண்ட் வந்து மீட் பண்ணோன்னே சொல்கிறாரு, இப்படி உனக்கு இந்த Law of Attraction அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது தெரியுமா, நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகும்னு சொல்கிறாங்க, நீ ஏன் அதை அப்படி பண்ணி பார்க்க மாட்டேங்கிறேன். அவர் வந்து பெரிய சத்தமாக சிரிச்சிடுறாரு. ஏன்னா நான் சின்னத்துலேருந்தே நான் வந்து எனக்கு பிடிச்ச விஷயங்களை தான் வந்து எனக்கு அப்படி வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நான் யோசிச்சுட்டு தான் இருக்கேன். நானும் ஒரு செலிப்ரிட்டி ஆகணும், டிவியில் வந்து என்னோடய ஃபேஸ் வரணும், எல்லாரும் பார்க்குற மாதிரி இல்லைன்னாலும் அட்லீஸ்ட் ஒரு ஒரு பத்து பேர் பார்க்குற மாதிரியாவது என் ஃபேஸ் வரணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். பட் எனக்கு அது நடக்குது இல்லையே, நான் அதை தான் நினச்சிட்ருக்கேன் அப்படின்ட்டு. அப்போ அவர் கேட்குறார், நீ அதுக்குரிய ஸ்டெப்ஸ் ஏதாச்சும் எடுத்தியா அப்படின்ட்டு. அவர் சொல்கிறார், எஸ், நான் இப்போ இருக்கிற வேலையில் இருந்து கொண்டே நான் அதுக்குரிய ஸ்டெப்ஸ் தான் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படி தான் எனக்கு இந்த ஒர்க்கும் கிடச்சிது. ஆனால் அது பெரிய சம்பளம் எதுவும் எனக்கு இல்லை, சேலரி எதுவுமே இல்லை, நார்மலாக போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. இப்போ இவர் சொல்கிறார், இந்த Law of Attraction-லேயே நிறைய we lows இருக்குது, அதாவது விதிகள் இருக்குது. அதில் வந்து முதலாவது விதி என்னன்னு சொன்னால், நீங்கள் இப்போ எது கிடைக்கணுமென்று ஆசைப்படுறீங்களோ அது கிடைச்சதுக்கு அப்புறம் எவ்வளவு சந்தோஷப்படுவோமோ அந்த சந்தோஷத்தை நாங்கள் இப்போவே நினச்சிக்கிட்டு இருக்கணும். அதாவது எனக்கு ஒரு கார் வேணுமெண்டா, அந்த கார் வந்து யாராச்சும் எனக்கு வாங்கி தந்துட்டாங்களோ அல்லது நானே என்னுடைய ஓன் கேஷில் வாங்கினா நான் இவ்வளோ ஹாப்பியாக இருப்பேன். அப்படி அதே மென்டாலிட்டியோட அந்த கார் வேணும், எனக்கு அது கிடைச்சிருச்சு அப்படின்னு நான் ஹாப்பியாக இருந்துக்கணும். எந்த விதமான டவுட்டும் இருக்கக்கூடாது, அது கிடைக்குமான்ற டவுட் படக்கூடாது, எனக்கு அது கிடைக்காதுன்னு யோசிக்கக்கூடாது. பட் அது கிடைச்சா அவ்வளோ ஹாப்பியாக இருப்பேனோ அந்த மாதிரி திங்க் பண்ணிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போ அவர் சொல்கிறார், இப்போ என்ன இவ்வளோ நாளும் நான் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன் இல்லை, ஒரு அன்லக்கி அப்படிலாம் திங்க் பண்ணிட்டு இருந்தேன், நான் நினைக்கிறதுமே நடக்காதுண்டு. இப்போ அதை டோட்டலி மாற்றணும், அவ்வளோதானே. ஓகே, நாளையிலேருந்து நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன். நான் ஒரு செலிப்ரிட்டி, எனக்கு பிடிச்சதெல்லாம் எனக்கு கிடைக்குது, கிடைச்சிருச்சு அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். நெக்ஸ்ட் டேலேருந்து அவருடைய ஆட்டிடியூட் ஃபுல்லாகவே மாறிடுச்சு. எப்படின்னா அதெல்லாம் கிடைச்சா அவர் எப்படி ஃபீல் பண்ணுவாரோ அதே மாதிரி அந்த ஸ்டைல், அந்த திங்கிங், அந்த திங்க் ஆஃப் பேட்டர்ன் எல்லாமே அவருக்கு டோட்டலாக மாறிடுச்சு. எப்படி தான் ஒரு செலிப்ரிட்டி ஆகிட்டேன்பா அப்படின்னுட்டு இன்னும் ரொம்ப ஹாப்பினஸ்ஸோடு அந்த ஷோஸில் வந்து அவர் அந்த ஐ மீன் அந்த கிளப்பில் வந்து அவர் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கார். தன்னுடைய பெர்ஃபார்மன்ஸை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துட்ருக்கார். அப்படி இருக்கிறார். இப்படியே நாட்கள் போய்க்கொண்டே இருக்குது. ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவருடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் டெலிஃபோன் பூத் ஒன்று வச்சிருக்கிறார். அந்த பூத்தில் இருந்து இவன் வந்து ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் போகிறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஸ்டீவ் உன்னை தேடி ஒரு கால் ஒன்று வந்துச்சு, நான் இங்கே இல்லைன்னு நீ சொல்லிட்டேன், பட் அந்த நம்பரை நான் வாங்கி வச்சிருக்கிறேன், நீ யாருன்னு க பேசிக்கோ அப்படின்னு. இவர் கொடுத்தோன்னே அந்த இடத்துலேருந்து கால் பண்ணி கேட்குறாரு. அங்கே யாருன்னு பார்த்தா நியூயார்க்கில் இருக்கிற அப்போலோ டிவிலேருந்து இவருக்கு கால் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா அந்த அப்போலோ டிவியில் ஒர்க் பண்ணுற ஒருத்தர் இந்த கிளப்புக்கு வந்து இவருடைய காமெடி ஷோ ஒன்றை பார்த்துருக்கார். ஸோ அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து ஒரு சான்ஸுக்காக அவங்க கால் பண்ணுறாங்க. இப்படி சண்டே, அதாவது அவங்க கால் பண்ணும்போது ஃப்ரைடே, நெக்ஸ்ட்டு இந்த கம்மிங் சண்டே வந்து எங்களுடைய டிவியில் வந்து ஒரு ப்ரோக்ராம் ஹோஸ்ட் பண்ண போகிறோம், ஒரு காமெடி ஷோஸ். நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே வந்து மார்னிங் ரீச் ஆகிட்டீங்கன்னா அந்த காமெடி ஷோவில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு. இவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இதை தானே நாங்கள் எதிர்பார்த்தோம், ஒரு வாட்டியாவது என் ஃபேஸ் வந்து டிவியில் வந்துடாதா அப்படின்னு நான் யோசித்தேன், இதுதானே எனக்கு வேணும், ஓ நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து ஃபோனை வச்சுட்டாரு. வச்சுட்டு வந்து இவர் திங்க் பண்ணுறாரு, ஓஹோ அப்போ இந்த Law of Attraction நம்ம லைஃப்லேயே நடக்குது தானே, இப்போ நான் அதை அப்படி ஆகணும்னு நினச்சேன், பட் அதுக்குரிய ஸ்டெப் எனக்கு வந்துருச்சு தானே அப்படின்னு. ஆனால் அவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா, அது வந்து ரொம்ப தூரத்தில் அவர் இருந்த இடத்துல இருந்து அங்கே போகணுமெண்டா ஃப்ளைட்டில் தான் போகணும், வேறு வேயே இல்லை. உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன இடத்துல இருந்த ஒரு குட்டி ஒரு one hour half an hour ட்ராவலிங்க்கே ஃப்ளைட்டில் போகணுன்னா எக்கச்சக்க சார்ஜஸாக இருக்கும். ஸோ அதுக்கு எவ்வளோ சார்ஜஸ் ஆகும்னு தெரியும். ஆனால் அவர்கிட்ட அன்றைக்கி அந்த நேரம் இருந்தது ஒரு தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் தான் அவர்கிட்ட இருக்குது. அங்கே போகணுமெண்டா ஒரு மேக்ஸிமம் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் டாலர்ஸாவது அவருக்கு வேணும். இப்போ இவர் யோசிச்சுட்டே இருக்கிறாரு. அப்போ அவருக்கு பயம் வந்துடுது, எப்படி கஷ்டப்பட்டு இந்த சான்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருக்கு நான் நினச்ச மாதிரி, ஆனால் இதை வந்து லாஸ் பண்ணிடுவேனா அப்படின்னு அவருக்கு ஒரு பயம் வர வலிக்கிட்டுது. ஆனால் அந்த Law of Attraction-இல் என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம அது கிடைச்சா அவ்வளோ சந்தோஷப்படுவோம், அதை சந்தோஷப்படணும்னு டவுட் படக்கூடாது, பயப்படக்கூடாதுன்னு. ஸோ இவர் வந்து மறுபடியும் அவருடைய தன்னம்பிக்கையை வந்து நினச்சிக்கிட்டு சொல்கிறார், ஓகே ஓகே இது எப்படியாச்சும் எனக்கு கிடைச்சிரும், எப்படியாச்சும் கிடைச்சிரும், நான் போயிடுவேன் அப்படின்ட்டு. அன்றைக்கு ஃப்ளோரிடாவில் இன்னொரு காமெடி ஷோ வந்து கால் பண்ணுறாங்க, இப்படி இன்றைக்கி வந்து காமெடி ஷோன்னு இருக்குது, அதில் வந்து நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் அடிச்சிங்கன்னா அவங்களுக்கு நூற்றி ஐம்பது டாலர்ஸ் வந்து கிஃப்டாக கொடுக்குறாங்க. அப்போ இவருக்கு ஒரே குஷி ஆகிட்டுது. போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுக்குறாரு. அதில் வந்து ப்ரைஸ் மணியையும் வின் பண்ணிடுறாரு. இப்போ அவர்கிட்ட ஒன் ஃபிஃப்டி டாலர்ஸ் இருக்குது. இப்போ அவர் ஆனாலும் அது காணாது அவருக்கு. இப்போ என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போது மறுபடியும் சொல்கிறாங்க, நாளைக்கு அதாவது சாட்டர்டேயும் இதே காமெடி ஷோ மறுபடியும் நடக்கும், அதில் வின்னிங் அமௌண்ட்டும் ஒன் ஃபிஃப்டி டாலர்ஸ் உண்டு. இவர் அதையும் போயிட்டு ஓகே அப்பாடா ஏதோ ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு நமக்கு மறுபடியும் அப்படின்ட்டு எந்த விதமான டவுட்டும் படாமல் இவர் மறுபடியும் போயிட்டு அதில் வந்து ஜாயின் பண்ணுறாரு. பண்ணி அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அதையும் அவர் வின் பண்ணுறாரு. மறுபடியும் அவருக்கு ஒன் ஃபிஃப்டி டாலர்ஸ் வந்து ப்ரைஸ் மணியாக கிடச்சிட்டு இப்போ அவர்கிட்ட த்ரீ ஹண்ட்ரட் டாலர்ஸ். நேற்று வரைக்கும் அவருக்கு வந்து ஜஸ்ட் தேர்ட்டி ஃபைவ் டாலர்ஸ் தான் அவருடைய கையில் இருந்திருக்கு. இப்போ வந்து அவருக்கு த்ரீ ஹண்ட்ரட் டாலர்ஸ். ரொம்ப குஷி ஆகிட்டாரு. அப்பா எனக்கு தேவையான அமௌண்ட்ஸ் கிடச்சிருச்சு, நான் போயிடலாம்ன்ட்டு. அதே உற்சாகத்தோடு அவர் அடுத்த நாள் என்ன பண்ணிடுறாரு, ஃப்ளைட் புக் பண்ணி அப்படியே போயிட்டு அந்த ஷோவுக்கும் போயிடுறாரு. இந்த ஷோவில் பயங்கர கான்ஃபிடெண்ட்டாக அவர் வந்து தன்னுடைய ஸ்டாண்டப் காமெடியை வந்து அதில் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி போயிடுது. இவருடைய ஷோ வந்து அப்படி அல்டிமேட்டாக கொடுக்குறாரு. தன்னால் எவ்வளவு முடியும், மேக்ஸிமம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்தையும் கொடுக்குறாரு. ஸோ அதனால் அங்கே இருக்கிறவங்களுக்கு பிடிச்சி போயிடுது. பிடிச்சி போயிட்டு சொல்கிறாங்க, அங்கே வின்னும் பண்ணிடுறாரு. அந்த காமெடி ஷோ வந்து இவர் தான் வின் பண்ணுறாரு. பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவருடைய அந்த சைல்டிஷ் பிஹேவியர் எல்லாம் அவருக்கு பிடிச்சோன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சி போயிடுச்சு, ஸோ நீங்கள் ஏன் இந்த அப்போலோ டிவிலேயே ஒர்க்கை கண்டினியூ பண்ணக்கூடாதுன்னு கேட்குறாங்க. ஒரு இதை தானே ஆசைப்பட்டார், எனக்கு ஒரு பத்து பேர் சரி அந்த டிவியில் என் ஃபேஸை பார்க்கணும் அப்படின்னு அவர் யோசிச்சார். லாஸ்ட்டில் வந்து அவர் அங்கேயே ஒர்க் பண்ணுறார். டெய்லி டெய்லியுமே அவரை பார்க்குறதுக்கு மற்றவங்க பார்க்குறதுக்குரிய சான்ஸை வந்து அமைச்சு தந்துட்டாங்களேன்னு ரொம்ப கே ஓ ரொம்ப சந்தோஷப்பட்டுறாரு. ஓகே சொல்லி அங்கேயே ஒர்க் பண்ணுறாரு. இப்படியே எயிட் இயர்ஸ் அவர் வந்து அங்கே ஒர்க் பண்ணுறாரு. ஸோ அவர் அங்கேயே ஒர்க் பண்ணதுக்கு அப்புறமா தான் இவர் வந்து இந்த Law of Attraction தன்னுடைய லைஃப்பில் வந்து எப்படி வந்து ஒர்க் ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய புக்ஸ் எழுதுறாரு, நிறைய மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்ஸ் பண்ணுறாரு. நிறைய பேர் இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகியிருக்காங்க. இவர் ஒரு புக் வந்து ரைட் பண்ண ஒரு புக்கை வந்து படமாகவே எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டில் இப்போ வரைக்கும் அவர் நிறைய காமெடி ஷோஸு, நிறைய வேறு வேறு ஷோஸ் அப்படின்னு அவர் ஹோஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு. அவருடைய இப்போ வந்து அவருடைய இன்கம் அண்ட் அவர்கிட்ட இருக்கிற அசெட் அப்படின்னு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இந்தியன் மதிப்புக்கு ஆயிரத்தி அறநூறு கோடி ரூபாய்க்கு மேலே இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ ஸ்ரீலங்கன் கேஷ் எவ்வளோ இருக்குன்னு நீங்களே கல்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க.
அவ்வளவு மில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸுக்கு அதிபதியாக இப்போ இருக்கார் அவர் கரண்ட்டாக. ஸோ அவர் வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை வந்து தான் எப்படி யூஸ் பண்ணணும்னு அது அவர் வாயாலேயே ஒத்துக்கிட்டு இருக்காரு. அவர் தான் நிறைய இடத்துல சொல்லியும் இருக்காரு, இப்படி லா ஆஃப் அட்ராக்ஷன் எனக்கு ஒர்க் ஆச்சு, என் லைஃப்பில் எப்படி ஒர்க் பண்ணுச்சுன்னு. ஸோ அது செம்ம இல்லை. ஸோ நாங்களும் வந்து இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனை வந்து அப்ளை பண்ணுறதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. பண்ணி பார்த்துட்டு நீங்களும் அதை பண்ணி பார்த்துட்டு, நான் அதை பண்ணி பார்த்துருக்குறேன், நீங்களும் அதை பண்ணி பார்த்துட்டு அது எப்படி உங்களுக்கு ஒர்க் ஆகுதுன்னு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.